வணக்கம்ப்பா. சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. உண்மைதான்ப்பா. சுக்கு எல்லார் வீட்டில் இருக்கணும். சுக்கு எப்போவுமே வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் கொஞ்ச நாளைக்கு அப்படியே விட்டிங்கன்னா அது புழுத்து போயிடும். அதனால் என்ன செய்யணும், நீங்கள் அதை தோலை சீவிட்டு இல்லாட்டி வறுத்து லேசாக தட்டணும். தட்டிட்டு கடாயில் போட்டு நல்லா வறுத்தரணும். வறுத்துட்டு அந்த தோலை சீவி லேசாக சொரிஞ்சா வந்துடும். கத்தி வச்சு சொரிஞ்சா வந்துடும். பத்திரமா நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்பப்போ தேவைக்கு வந்து இப்போ தலைவலிக்குதா, அந்த சுக்கை உரைச்சி தண்ணி ஊற்றி உரைச்சி அந்த தலைவலிக்கு பத்து போட்டால் தலைவலி சரியாக போயிடும். பல்லு வலிக்குதா, உளுண்டு பிச்சு பல்லில் ஒதுக்கிடணும். கடவாய் பல்லை ஒதுக்கிட்டோம்னா அந்த பல்லு வலி தற்சமயத்துக்கு சரியாகும். அப்புறம் நம்ம தேவைப்பட்ட நேரம் ஆஸ்பத்திரிக்கு போய்க்கலாம். அப்புறம் அந்த சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து அந்த சுக்கை தட்டி அதை பொடியாக்கி எண்ணெயில், நான் சுக்கு தைலம் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதை போட்டு நம்ம காய்ச்சி அதை தலை தேய்ச்சி குளிக்க வரும்போது சைனஸ் பிரச்சனை அந்த நீரெல்லாம் இறங்கிரும். அன்றைக்கி சாயந்தரம் நம்ம ஆவி பிடிக்கலாம். அது சுக்கு தைலம் போட்டிருக்கேன், பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்புறம் வயிற்று பொறுமல், பசி இல்லை, புளிச்சி ஏப்பம் வருது, வயிறு ஒரு மாதிரி இறைச்சலாக இருக்குது அப்படின்னா சுக்கு மல்லி காப்பி வச்சு குடிக்கலாம். அப்புறம் வெறும் சுக்கு பொடியை கூட ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூனும் எடுத்து அவங்க தேவைக்கு எடுத்து சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சுக்கலாம். மத்தியானத்தில் சுடு சாதத்தில் ஒரு அரை ஸ்பூன் சுக்கு பொடியை போட்டு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம், உப்பு போட்டு. அப்படியெல்லாம் நம்ம எந்த வகையிலையாவது சுக்கை உடம்புக்கு நம்ம டெய்லி சேர்த்துட்டு வந்தோம்னா நமக்கு ஆரோக்கியம் நிச்சயம்ப்பா.